Hi friends, welcome to our channel. அப்போ நான் இன்னும் என்ன வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா home tour பண்ணலான்னு முடிவு பண்ணேன். இங்கே வந்து மழை வந்து நிற்கவே இல்லை, தோறாத ஒரு வாரத்து மேலே ஆகுது மழை பெய்துட்டே இருக்குது. அப்போ நான் மழை தோறுன்னு பார்த்து இருந்தால் போட முடியாது எனக்கு. ஏன்னா இங்கே நிற்குமா நிற்காதான்னு எனக்கு தெரியாது இல்லை. அது காரணம் நான் நினச்சி மழை பெய்தாலும் பெய்யலைங்களும் நமக்கு home tour போடலான்னு இன்னும் home tour போட போகிறேன். அப்போ வாங்க நமக்கு வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னே என்ன சேனலு சப்ஸ்கிரைப் பண்ணாதவையே எல்லோரும் என்ன சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் செய்யுங்க. அப்போ நமக்கு இப்போ ஃப்ரெண்டு நான் இப்போ ரோட்டிலோட ஸ்டார்ட் செய்தேன். வாங்க வாங்க வாங்க. அப்போ இது ரோட்டில் இருந்து கேட்டு எங்களுக்கு ஃப்ரெண்டு என்ட்ரன்ஸு கேட்டு திறந்தாச்சு. அடுத்து இது எங்களை முற்றம். முற்றம் வந்து கொஞ்சம் அத்தியாவசியம் வலு, கொஞ்சம் பெரிய முற்றம். எனக்கு தமிழில் இது சொல்ல வரல. பெரிய கொஞ்சம் முற்றம் தான், சின்னதில்லை, கொஞ்சம் பெரிய முற்றம். அப்போ முற்றத்தில் இப்படியே வரும்போது ஒரு சைடு ஒரு அட்டம் கொஞ்சம் ஒதுக்கி நாங்கள் செடியெல்லாம் நடுறதுக்கு வேண்டி கொஞ்சம் விட்டுருக்கோம். அப்படி அங்கே இந்த சிமெண்ட் இன்டர்லாக் ஒன்றும் போடாமல் அப்படி ஒதுக்கி விட்டுருக்கோம். இதில் நாங்கள் இப்போ செடி கறிவேப்பிலை நட்டு விட்டுருக்கோம். அது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டாச்சு, கறிவேப்பிலை நட்டு விட்டுருக்கேன். அடுத்து அப்படியே இந்த பக்கம் வரும்போது இங்கே இந்த சைடு முற்றம் வந்து நாங்கள் சிமெண்ட் போட்டிருக்கு. இதில் ஒரு பைப்பு வச்சுருக்கோம், செடிக்கெல்லாம் தண்ணி விற்ற மாதிரி ஒரு பைப்பு. அடுத்து அது அந்த பக்கம் ஒரு சின்ன பாக்ஸ் போல ஒன்று வச்சுருக்கோம்ல, அதில் மோட்ரு வச்சிருக்கு, தண்ணி போடுற மோட்ரு. இது மோட்ரு வச்சுருக்கேன். இதில் வந்து எங்களுக்கு கார் போர்ச்சு இனி பண்ணணும், இப்போ பண்ணல, இனி பண்ணணும். அதுக்கு வேண்டிய இடம் ஒதுக்கி இருக்கு. அடுத்து இப்படி நமக்கு ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்ல விட்டு போகலாம் நாங்கள். அடுத்து கேமரா வரட்டு. இது எங்களை ஃபுல் வீடுக்கு என்ன வியூ வந்து இதுதான் ஃப்ரண்ட் வியூ. எங்களுக்கு ஒற்றை நிலை வீடு தான். அப்போ வாங்க நமக்கு ஃப்ரண்டில் ஓட்டு போகலாம். இந்த கேட்டு போட்டு தொடங்கு. இது வந்து எங்களை சிட் அவுட்டு. ஃபஸ்ட்டு இப்படி வெளியெல்லாம் வந்து இருக்கணும்னு இருக்கலாம், மழை எல்லாம் போய் நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுங்க சிட் அவுட்டு. அடுத்து இது வந்து பேர் எங்களை வீட்டுக்கு ஏஎஸ் பவன் அனுஷானு பவன் வச்சுருக்கோம். இது வந்து சிட் அவுட்டு. இது எங்களை ஃப்ரண்ட் டோரு. டோர்லாம் கூரிசு பின்ன முந்திரி கொத்து இப்படி കുറേ டிசைன் எல்லாம் கொடுத்து பண்ணின ஒரு டோரு. அப்போ நமக்கு இப்போ டோர் திறந்து உள்ளே போகலாம். இப்போ உள்ளே போகலாம்.
இது வந்து எங்களை ஹாலு. ஹால் வந்து நல்ல கொஞ்சம் பெரிய ஹால் எங்களுக்கு. டைனிங் வித் ஹால் ஆக்கும் எங்களுக்கு. அப்போ டைனிங் நாங்கள் ரெண்டாக அப்படி பிரிக்கலை, அப்போ அது காரணம் கொஞ்சம் பெரிய ஹாலு. அப்போ முதல்ல இங்கே இந்த சைடு பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து பெரிய ஒரு ஜன்னல் வச்சுருக்கேன். ஜன்னலை கீழே வந்து ஒரு டிவி ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு பாட்டெல்லாம் கேட்குது, அந்த ஸ்பீக்கர் எல்லாம் அது இருக்குது. இன்னும் கீழே கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் வச்சுருக்கு. கீழே செப்பல் எல்லாம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து ஒரு மிஷின் இருக்குது. இது துணி தைக்க மாட்டேன், நான் நிறைய வருஷம் ஆச்சு. இது எனக்கு அம்மா எனக்கு தந்தது, ஒருபாடு வருஷம் பழையது. நான் 10th படிக்கும்போது வாங்கின மிஷின் இது. அப்போ எத்தனையோ பழையது இது. அப்போ அது வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து கூலர் வச்சுருக்கேன். நம்ம சூடு டைமு கூலர் எல்லோரும் தெரியும் இல்லை, வாட்டர் கூலர் அது சூடு டைமுக்கு வேண்டி. இது இங்கே சூடு இல்லை, இப்போ பயங்கர மழை, அப்போ இது யூஸ் ஆகலை, அப்படியே ஒதுக்கி அப்படியே வச்சுருக்கு ஒரு சைடு. அடுத்து நமக்கு இப்படி இங்கே பார்க்கும்போது சோஃபா, இங்கே ஒரு சென்டர் டேபிள் இருக்குது, இது சோஃபா செட்டு. அடுத்து இப்படி இங்கே வளையும்போது இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பக்கம் லைட்டு போட்டு போய் லைட்டு போட்டு இந்த துற. இது ஒரு பெட்ரூமு. இங்கே லைட்டு வந்து எங்களுக்கு டியூப் லைட் இல்லை, அதான் வெளிச்சம் குறவாக இருக்குது. இங்கே வந்து ஒரு பீரோ வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு அம்மா வீட்டிலேருந்து கொடுத்த பீரோ, ஒருபாடு பழையது, 18 வருஷம் பழைய பீரோ இது. கல்யாணத்துக்கு தரது நமக்கு, பெண்களுக்கு மக்களுக்கு கொடுக்குறது. அடுத்து இந்த பக்கம் வந்து அட்டாச் பாத்ரூமு. இந்த ஒரு பெட்ரூமுக்கு தான் நாங்கள் அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்குது. பாத்ரூம் பார்க்கலாம்.
മാത്രം കാട്ടുന്നു.
இது பாத்ரூமில் வாஷ் பேஷன், இங்கே க்ளோசெட் வச்சுருக்கு. இங்கே மேலே ஷவர் வச்சுருக்கான். லைட்டில் தெரியுதா? கொஞ்சம் பெரிய பாத்ரூம் தான் எங்களுக்கு இது. அட்டாச் பாத்ரூம் கொஞ்சம் பெருசு. அடுத்து இங்கே இப்படி வரும்போது இது நாங்கள் ட்ராவல் பண்ணி கொண்டு வந்த பேகு, துணிகள் எல்லாம் வச்சுருக்கேன். ஷானு நீங்கு எல்லாம் வச்சுருக்கேன். இங்கே ஒரு பெட்டு எக்ஸ்ட்ரா எங்கள்கிட்ட ஒரு டபுள் பெட் இருக்குது கொண்டு அதை சைடில் ஒதுக்கி போட்டிருக்கேன். எல்லா ரூம்லேயும் பெட்டு இருக்குது, அது காரணம் ஒன்று எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது கொண்டு அதை நாங்கள் ஒதுக்கி வச்சுருக்கோம் ஒரு சைடு. இப்போ இந்த ரூம் முடிஞ்சா சைடில் ஒரு சேர் வச்சுருக்கோம், அது ஃபோனெல்லாம் வைக்க எல்லாத்துக்கும் வச்சுருக்கோம். இங்கே ஒரு பக்கெட் இருக்குது, பெரிய பக்கெட்டு. இது கழிஞ்சு நமக்கு வெளியே போகலாம்.
அடுத்து ஹாலில் இப்படி வரும்போது இங்கே டைனிங். நான் நேரமே சொன்னேன், டைனிங் நாங்கள் தனியாக பிரிக்கல, ஹாலில் அப்படி போட்டிருக்கோம். இந்த டைனிங் டேபிள், இல்லை குறைய ஃப்ரூட்ஸு எல்லாம் இருக்குது, தண்ணி இங்கே எல்லாம் இருக்குது. அடுத்து இதுங்க ஷோகேஸு. இதுக்கு வீடியோ நான் ஆல்ரெடி போட்டாச்சு. கொஞ்சம் பெரிய ஷோகேஸ் தான் இதில், ஆனால் சின்னதாக தெரியுது, இதில் பெருசு. 6 அடியா? 6 அடி. அடுத்து இந்த பக்கம் இப்படி திரும்ப இது கிச்சனுக்கு டோரு. கிச்சன் வந்து நான் தனியாக கிச்சன் டூர் தனியாக போடுவேன். இந்த பக்கம் வரும்போது இது வந்து வாஷிங் மிஷின் வந்து இங்கே வச்சுருக்கேன் வெளியில். இது வந்து இன்னொரு பாத்ரூமு, காமன் பாத்ரூமு. 2 பெட்ரூம் 2 பக்கம் இருக்குது, அதுக்கு காமனாக வச்சுருக்கேன். வாஷிங் மிஷின் வந்து வெளியே இருக்குது. இதுவும் கொஞ்சம் அந்த பாத்ரூம் அளவு பெருசு இல்லைங்களா, கொஞ்சம் பெருசு தான், இதுவும் சின்னதில்லை. இங்கேயும் ஷவரெல்லாம் வச்சுருக்கேன். இங்கேயும் ஒரு வாஷ் பேஷன் இருக்குது, கண்ணாடி இருக்குது. அப்போ இந்த பாத்ரூமுக்கு இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது. அப்படியே வந்தால் இந்த பக்கமும் சேம் இதில் ஒரு பெட்ரூம் இருக்குது. அப்போ அது எந்த பெட்ரூம் போகலாம்.
ഇത് അനുഷാനിൻ്റെ ബെഡ്റൂമാണ്.
அனுஷானு தான் இப்போ இதில் உறங்குது. இங்கே ஒரு பெரிய பீரோ வச்சுருக்கான். இது இப்போ பண்ண புதிய பீரோ பெரியது. அதே மாதிரி பெட்டு தான் இருக்குது இவங்களுக்கு. அடுத்து இங்கே ஜன்னல், ஒரு ஜன்னல் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வரும்போது ஒரு என்ன இல்லை கப்போர்டு மாதிரி, கப்போர்டு போல் ஒரு கப்போர்டு வச்சுருக்கான்.
അലമാര.
அடுத்து மேலே சன்ஷேடு. இதுதான் ஒரு பெட்ரூமு. இதில் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட சேர்ந்து ஒரு பீரோ இப்படி பண்ணியிருக்கான், கண்ணாடி இங்கே எல்லாம் வைக்கிறதுக்குள்ள அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள். அடுத்த பெட்ரூம் போகலாமா? அப்படியே திரும்பி இங்கேருந்து பார்த்தாலே அடுத்த பெட்ரூமுக்கு டோரு சேம் இதில் தான் இருக்குது, சேம் வியூவில். அடுத்து இந்த பெட்ரூமில் இங்கே ஒரு மேசை போட்டிருக்கேன். மேசை வந்து அயன், நம்ம துணியெல்லாம் அயன் பண்ணக்க வேண்டி இஸ்திரி பெட்டியும் வச்சு அப்படி துணி விரித்து போட்டிருக்கு. எப்போ வேணுங்களோ அயன் பண்ணலாம், அதுக்கு வேண்டி. இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்டு இங்கே போட்டிருக்கு. இப்படி இந்த ஜன்னலுக்கு இந்த பக்கம் ஒரு அந்த கப்போர்டு வச்சுருக்கேன். அதுக்கு இன்னி தான் டோரெல்லாம் போட்டு ரெடி ஆக்கணும். இப்போ சும்மா அப்படி போட்டு வச்சுருக்கேன். கிரைண்டரு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் இங்கே இப்படி. இப்போ இப்படியே வெளியே போகலாம். இவ்வளோ தான் எனக்கு home tour.
இது வந்து கிச்சனோட டோரு. இதுக்கு அந்த பக்கம் வந்து கிச்சன் வந்து நான் கிச்சன் டோர் தனியாக போடுதேன். இது வெளியே தனியாக வைக்கல, இது வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. டோர் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இந்த பக்கத்தில் இருந்து இப்படி வெளியே பார்த்தா இப்படி இருக்கும். இதுதான் எங்களுக்கு home tour. அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு home tour. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோரும் என்ன சேனல் சப்போர்ட் செய்து லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் போடுங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.